கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
எபேசியர் நாலு முப்பத்தி ரெண்டு. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருக்கணுமா? இந்த தயவாயும் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் ஆங்கிலத்துல போட்டிருக்கும்னா இரக்கத்தோடு. இந்த இரக்கம்ங்கிறது நம்ம பரிதாபப்பட்டு, இப்ப ரோட்ல போகும்போது ஒருத்தங்க கீழே விழுந்துடுறாங்க, அவங்கள பரிதாபப்பட்டுட்டு கடந்து போகிறவர்களா இல்ல, அந்த இரக்கத்தை இது சொல்லல. மனதுருக்கம் அப்படிங்கிறது பரிதாபப்படுறது மட்டும் இல்லாம இறங்கி போய் கை தூக்கி விட்டு அவங்கள சரி செய்து அவங்களுக்கு உதவி செய்கிறது, செயலில் காண்பிக்கின்றது. அதுதான் மனதுருக்கம். இந்த இரக்கத்தை தான் அவர் காண்பிக்க சொல்றாரே தவிர வெறும் வாய் வார்த்தைகளினால் நான் இரக்கப்படுகிறேன் என்று சொல்வது அல்ல. தேவன் சொல்லுகின்ற எல்லாமே வெறும் வார்த்தைகள் மட்டும் இல்ல, செயல்ல காண்பிக்கும் போதுதான் அது உண்மையிலேயே நம்ம அதை விசுவாசிக்கிறோம், உண்மையிலேயே நம்ம இருதயத்திலிருந்து வருகிறதுன்னு சொல்லி கணக்கில் எடுத்துக்கொள்றதே நம்ம செயலில் காண்பிக்கும் போதுதான். இந்த மனதுருக்கம் என்பது நான் பரிதாபப்பட்டு உச்சு கொட்டுறது மட்டும் இல்ல, இறங்கி போய் கையை தூக்கி நிறுத்தி அங்கு அந்த செயலில் அந்த இரக்கத்தை காண்பிப்பது, அதுதான் மனதுருக்கம். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல. எப்படியா ஒரு அளவுகோல் அவர் காண்பிச்சிருக்கிறார், எந்த அளவுக்கு அப்படிங்கிற ஒரு அளவுகோல் இருக்குது. கிறிஸ்துவுக்குள் தேவன் நம்மை மன்னித்தது போல. இததான் ஆரம்பத்துல பார்த்தோம். அவர் நம்மை எப்படி மன்னித்தார்? நம்ம எல்லாம் நல்லவங்கிறதுனால அவர் மன்னிக்கல. அவர் கொடுக்கின்ற இரக்கத்துக்கும் மன்னிப்புக்கும் கிருபைக்கும் நம்ம எல்லாம் தகுதியானவர்கள் சொல்லி தகுதி பார்த்தவர் கொடுக்கல. நம்ம கேட்கிறோம் இல்லையா, நான் இந்த மன்னிப்பை காண்பிக்கணும்னா ஒரு தகுதி வேண்டுமே, அந்த தகுதியே இல்லையேன்னு சொல்றோம் இல்லையா? இந்த தகுதி பார்த்து அவர் கொடுக்கவில்லை. இந்த மன்னிப்பை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு தகுதியே கிடையாதுதான். இப்படி தகுதி பார்த்து நான் கொடுக்க கூடாது. எந்த நிலைமையில இருந்தாலும் அவங்க அதை கேட்கும் போது, அந்த இடத்துல அந்த மன்னிப்பை கொடுக்கும் போது பெரிய விடுதலை எங்க கிடைக்கும்னா, அவங்களுக்கு செய்யற நன்மையை விட அது நீங்க உங்களுக்கு நீங்களே செய்து கொள்ளுகின்ற நன்மை. உங்களோட மனச்சிறையில இருந்து முதல்ல விடுதலை பெறதை நீங்க பார்க்க முடியும். படுத்தா உங்களுக்கு நிம்மதியா தூக்கம் வரும். உங்க சரீரத்துல நீங்க நோய் இல்லாம இருப்பீங்க. நீங்க செய்யற செயல் ஆசீர்வாதமா இருக்கும். தேவனால உங்க வாழ்க்கையில செயல்பட முடியும். இதை தானே நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா?
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குதுன்னா ஏன்? நம்ம இன்னும் மன்னிக்கலன்னு அர்த்தம். அத்தனை குற்றவாளி கூண்டுல நிறைய பேரை ஏத்தி நம்ம சிந்தனையில வைத்து கொண்டிருந்தோம் என்றால் எப்படி தூக்கம் வரும்? எப்படி சரீரத்துல நம்ம சுகத்தை பார்க்க முடியும்? கிறிஸ்துவுக்குள் தேவன் நம்மை எப்படி மன்னித்திருக்கிறார்? எந்த கண்டிஷனும் இல்லாம, எந்த கண்டிஷனும் அவர் கொடுக்கல. அவர் மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். அப்ப நீங்க கேட்கலாம், இவ்ளோ கஷ்டப்பட்டு இவ்ளோ செஞ்சு என்ன செஞ்சாலும் மறுபடியும் நம்ம அந்த இடத்துல அவங்கள வச்சிருக்கலாமா அப்படின்னா நிறைய, ஏன்னா பல இடங்கள்ல பல விதமான பாதிப்புகள்ல நம்ம இருந்துகிட்டு தான் இருக்கிறோம். நிச்சயமா நீங்க மன்னிக்கலாம், நீங்க அன்பு செய்யலாம், அதை மறந்து போகணும், அதுதான் அவர் சொல்லுகின்றது. ஆனா நீங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற இடத்தில் அதே அதிகாரத்தை கொடுத்து உங்க கூட நீங்க வச்சிருக்கணும்னு இல்ல. ஒரு உதாரணத்துக்கு நீங்க ஒரு அதிகாரத்துல ஒரு நபரை நீங்க வச்சிருக்கிறீங்க, இல்ல உங்களோட உறவுகள்ல நம்பி ஒரு பொறுப்பை நீங்க கொடுத்திருக்கிறீங்க, உங்களுடைய சொத்தை கையில கொடுத்திருக்கிறீங்க, அதுல நீங்க நம்பிக்கை இல்லாதவங்களா அவங்க நடந்து கொள்றாங்கன்னா நீங்க மன்னிக்கலாம், அன்பு செய்யலாம். மறுபடியும் அந்த நம்பிக்கைக்குரிய இடத்துல நீங்க கொடுக்க முடியாது. இந்த பேலன்ஸை நீங்க புரிந்து கொண்டு நீங்க மன்னிக்கும் போது உங்களால எளிமையாக அந்த இடத்துல என்ன செய்ய முடியும்? வர முடியாது. உறவுகளா இருக்கலாம், கணவன் மனைவி உறவுகளாக இருக்கலாம், பிள்ளைகள் அம்மா அப்பாவாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், நீங்க வேலை பார்க்கிற இடத்துல இருக்கலாம், எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நாம் மன்னிக்கிறதற்கு, இரக்கம் காண்பிக்கிறதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். எந்த அளவில் நாம் அளக்கிறோமோ அந்த அளவில் நமக்கு அது கிடைக்கும். அளவுகோல் நம்முடைய கரத்தில் தான் இருக்கிறதே தவிர தேவனுடைய கரத்தில் இல்லை. இந்த மன்னிப்பு அப்படிங்கிறது அவருடைய அன்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்தவித கண்டிஷனும் இல்லாம, நம்ம எல்லாம் திரும்ப இதெல்லாம் செலுத்துவோம்னு சொல்லி நம்ம கிட்ட எதிர்பார்ப்பே இல்லாமல் அந்த அன்பை அவர் காண்பித்திருக்கிறார். அந்த அன்பு, பிதாவே இவர்கள் செய்கிறது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களுக்கு இதை மன்னியும் அப்படின்னு சொல்லி அவரை சிலுவையில் அறைந்தவர்களையும் மன்னித்த அதே அன்பு நமக்குள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே அன்புதான், நல்லா கவனிங்க, அதே அன்பு, தேவ அன்பு நமக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்கு. ரோமர் அஞ்சு அஞ்சு அதை தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அன்பை கொண்டு நம்மளை அவர் மன்னிக்க சொல்லுகிறார், நம்மை இரக்கம் காண்பிக்க சொல்லுகிறார். இந்த அன்புக்கு எப்பேற்பட்ட மன்னிப்பையும் கொடுப்பதற்கு வல்லமை இருக்கிறது. நீங்க தீர்மானம் மட்டும்தான் எடுக்கணும். உங்க ஆவியில் உள்ள அந்த அன்பை வெளிக்கொண்டு வர வேண்டும். இந்த இடத்தில் இந்த நபரை நான் மன்னிக்க வேண்டும், இந்த இடத்தில் இந்த நபரை நான் நியாயம் தீர்க்க கூடாது, இந்த இடத்தில் இந்த நபருக்கு நான் குற்றவாளி கூண்டுல நான் வைக்க கூடாது.
அவருடைய இயல்பின்படி நான் பார்க்க கூடாது, அவருடைய செயலின்படி நான் அவரை பார்க்க கூடாது அப்படிங்கிற அந்த தீர்மானத்தை எடுத்து அந்த தேவ அன்பை நாம் வெளிக்கொண்டு வரும்போது அந்த வல்லமை நம்மை மன்னிக்க செய்துவிடும். அப்படி மன்னிக்க செய்யும் போது அவர் சிலுவையில் கொடுத்த அந்த பரிபூரணத்தை உங்க வாழ்க்கையில பாக்குறத நம்ம பார்க்கலாம். எந்த அளவு அந்த மன்னிப்பை காண்பிக்கிறோமோ அந்த அளவு மன்னிப்பு நமக்கு கிடைக்கும். நிறைய சாட்சிகளை சொல்லலாம். சுகம் வேண்டி வருகின்றவர்களுக்கு அவங்களுக்கு அந்த சத்தியத்தை கொடுக்கும் போது அந்த சுகம் கிடைக்கும், ஆனா முழுமையா இருக்காது. ஆனா இந்த தேவ அன்பை குறிச்சு சொல்லும் போது அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தை அதுதான். ஆமா, நான் இந்த இடத்துல நான் காயப்பட்டிருந்தேன், இந்த நபரிடத்துல எனக்கு வருத்தம் இருக்கிறது, நிறைய விஷயத்துல நான் நம்பிக்கை வைத்திருந்தேன், அந்த நம்பிக்கை எல்லாம் இல்லாம ஆயிட்டு. ஒரு சமீபத்துல எல்லாம் ஒருத்தங்க நான் நம்பிக்கை துரோகம் எனக்கு செஞ்சிருக்கிறாங்க, என்னால அது மறக்க முடியல. அதோட விளைவு என்ன தெரியுமா? அவங்களோட சரீரத்துல நோய், அவங்களோட சரீரத்துல வலி, வேதனை. அப்ப அவங்களுக்கு இந்த சத்தியத்தை கொடுத்து, நீங்க காயப்பட்டிருக்கிறது உண்மைதான், உங்களை ஏமாற்றினது உண்மைதான், ஆனாலும் உங்க அன்பை கொண்டு அவர் உங்களை மன்னிக்க சொல்லல, தேவ அன்பை கொண்டு அவர் உங்களை மன்னிக்க சொல்லுகிறார். இந்த தீர்மானம் மட்டும் எடுங்க. இந்த தீர்மானம் எடுத்து நீங்க இதுல செயல்பட செயல்பட அந்த அன்பானது முதல்ல உங்களுடைய காயங்களை அது கட்டும், உங்களுக்கு அது சமாதானத்தை தரும், உங்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை தரும், உங்கள் சரீரத்தில் அது சுகத்தை கொடுக்கும். ரொம்ப அழகா அவங்க சரீர நோயிலிருந்து அவங்க வெளியில வந்துகிட்டு இருக்கிறாங்க. நிம்மதியா எனக்கு தூக்கம் வருகிறது, என்னுடைய வருத்தம் வலி எனக்கு குறைகிறது. அவங்க சொன்ன பதில் அதுதான். இந்த இடத்துல நம்ம தாழ்மையா ஒரு தீர்மானம் மட்டும்தான் எடுக்கணும். இந்த நபரை நான் மன்னிக்கிறேன், நான் நேசிக்கிறேன், அவங்கள அன்பு செய்யறேன், அவங்க செஞ்ச செயல்களை நான் மறக்கணும்னு நான் நினைக்கிறேன், இரக்கத்தை நான் காண்பிக்கிறேன். அந்த இரக்கத்தை நீங்க காண்பிக்கும் போதுதான் தேவனால உங்க வாழ்க்கையிலையும் செயல்பட முடியும், அந்த நபர் வாழ்க்கையிலையும் செயல்பட முடியும். இதைதான் தேவன் விரும்புகிறார். கிறிஸ்துவுக்குள் தேவன் நம்மை மன்னித்தது போல நாமும் ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் அந்த மன்னிப்பை கொடுக்கதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். புதிய உடன்படிக்கையில இந்த ஒரே ஒரு கட்டளை தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.